வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L&T Finance. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவைட் டர்ன் அரவுண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 178ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 168ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது நியூட்ரல் ஜோன் அப்படிங்கிற லெவலில் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மேட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து ஹையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு மாடரேட்டாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. ஸோ இப்போ இது புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் ஆகுதாங்கிறத பார்க்கணும். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது டென்டேட்டிவான ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் ஆனுவலைஸ்டு பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து இதில் பேலன்ஸ் ஷீட்டில் எடுக்கும்போது டோட்டல் அசெட்டுங்கிறது 17.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 9.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 13.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அதே மாதிரி 13.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 1 ரூபா 30 பைசா இன்க்ரீஸ் ஆகி 10 ரூபா 6 பைசா 60 பைசான்னு இருக்கு. இவன் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நமக்கு வந்து ஒரு 5 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான், 4 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத நம்மளால புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்னு வரும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது March 2025 March 2024 net profit 14.9% increase ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது இது இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கும் போது ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம இதை யோசிக்க வேண்டியதுதான். Q to Q நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த சைடு ஒரு 100 கோடி ரூபா, அதாவது 80 கோடி இல்லாட்டி 70 கோடி ரேஞ்சுக்கு குறைஞ்சு போச்சு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 10 கோடி இன்க்ரீஸ் ஆகி 636ன்னு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா இன்க்ரீஸ் ஆகி 2.6ங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 10.6ங்கிற லெவல்ல இருக்கு. இது போன 2 குவார்டரை காட்டிலும் ஒரு 30 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் என்ன பண்றான், அப்படியே ஸ்டாக்னேட் ஆயிட்டான். போன 2 குவார்டரா ஸ்டாக்னேட் ஆயிட்டான். அதனால அந்த சமயத்துல கரெக்ஷன் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு 30 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இப்போ இவனை மாதிரி இபிஎஸ் வைக்கும்போது 30 பைசா இன்க்ரீஸுங்கிறதே ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்ட்டாக மேலே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.69% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.18% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன குவார்ட்டருக்கு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி குறைச்சி வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஆக்டிவிட்டியை செஞ்சது வந்து பார்த்தோம்னாக்க போன மார்ச்சில் தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. போன மார்ச்சில் தான் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி மார்ச்சுக்கு மார்ச் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது book value 102.5, fair value 157, current price வந்து 167, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.06. இது கொஞ்சம் நமக்கு அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபிலையும் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம பார்க்க வேண்டிய ஒரே ஒரு த்ரெட் என்னன்னா டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 3.6 இருக்குது. ஸோ இப்போ இந்த 3.6 அப்படிங்கிற லெவலில் நம்ம 1/3 இதில் எடுத்தோம்னா 30 தான் நம்ம போட முடியும். அப்படி 30ன்னு போட்டோம்னாக்க எல்லாமே ப்ரைஸ் எல்லாம் மாறும். 30ன்னு போட்டோம்னா எல்லா ப்ரைஸும் மாறும். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் எடுத்து 249 250 டச் பண்ணாலே அதிசயம்தான். அதையும் நம்ம பேரலாக இங்கே நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது 10.7 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இதோட ஆவரேஜ் பார்க்கும்போது 2.68. இந்த 2.68 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.8, அதை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 12 பைசா கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த ஆவரேஜ் Q4 ரிசல்ட்டை ஒட்டி இருக்கு. அப்போ இது மூணு எல்லாம் ஒரே மாதிரி ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த குவார்ட்டர்ல இவன் கொஞ்சம் பாசிட்டிவாக லீடு எடுத்து மேலே எடுத்து கொண்டு போயிட்டான், 2.8க்கு மேலே எடுத்து கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து நம்ம சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறதை பேஸ் பண்ணி இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 223லேருந்து 314ஆ இருக்கணும். இவன் இப்போ என்ன பண்ணுறான்னா பெரிஷ் ட்ரெண்ட்லையும் இல்லை புல்லிஷ் ட்ரெண்ட்லையும் இல்லை, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பஃபர் ஜோனில் இருக்கிறான். அப்போ பஃபர் ஜோன் நம்ம பார்க்கும்போது 125 டு 190, 120ன்னு வச்சுக்கோங்க, 70 35னாக்க 160, 160 வந்து எக்ஸாக்டாக நமக்கு வந்து கிட்டத்தட்ட இது ரெண்டுத்துக்குமான ஜோனோட மிட் பாயிண்ட் வந்து 160ஆ இருக்கும். அதை உடச்சி அவன் மேலே போகும்போது 190லேருந்து 235க்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்குது. நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம வந்து எடுத்திருக்கிறது S2லேருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் தான் எடுத்திருக்கு. அப்போ S2 115லேருந்து 116, S1 202லேருந்து 204, பிபி ஜோனுடைய பாட்டம் ரேஞ்சு 258லேருந்து 256, பிபி பிரேக் பாயிண்ட் வந்து 323லேருந்து 326, பிபியோட டாப் ரேஞ்ச் 399லேருந்து 403.
இவன் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இவன் அப்படியே கொஞ்சமாக மேலே ஏறினான்னா S1 உடைக்கும் போது பிபி வரைக்கும் மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிபி பாட்டத்தோட ரிவர்ஸ் எடுக்கிறானா இல்லை பிபி வரைக்கும் கொண்டு போறானா அப்படிங்கிறதுக்கான நம்ம வந்து பார்க்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் இப்போ இருக்கக்கூடியதுல மிட் பாயிண்ட் வரைக்கும் S1 S2ஓட மிட் பாயிண்ட்ல வந்து நின்றுக்குவாங்க. இப்போ அங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. S1 S2ஓட மிட் பாயிண்ட் நம்ம பார்த்தோம்னாக்க அங்கே போய் நின்றுக்குவாங்க. அங்கே போயிட்டு இவன் S1 S2ஓட மிட் பாயிண்ட் 155லேருந்து 156 அந்த இடத்துல போய் நின்றுக்குவாங்க. இப்போ அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறான், ஒரு 10 ரூபா கூட இருக்கிறான். ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து நின்றுக்குவாங்க. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, இந்த மேலேயும் கீழேயும் இதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவாக வந்துச்சுன்னா மேலே உடச்சு போகிறதுக்கான இருக்கும். எவ்வளோ பாசிட்டிவாக எடுத்து டீப் பண்ணுற இருக்கிறானோ, க்ரோத் காமிச்சிருக்கிறானோ அவ்வளோ தூரத்துக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே சமயத்தில் சொதப்பினாங்கன்னா கீழே S2க்கு கீழே இறங்குதாங்களா, S2ல சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க்கை. நன்றி நண்பர்களே.